ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான பழைய பொருட்கள் சொல்லலாம். இது பாருங்கள், எல்லாமே இது வந்து பூட்டுங்கள் தான். எல்லாம் லாக்ஸு, அந்த அந்த காலத்தில் லாக்ஸுங்க எல்லாமே. இப்போ தான் டெக்னாலஜி எல்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த காலத்துலேயே எல்லாமே சூப்பராக செய்ய செம்மையாக வச்சுருக்காங்க. எல்லாமே இரநூறு முந்நூறு வருஷம் பழமையான லாக். இந்த மாதிரி பழைய பூட்டுங்கள்லாம் நீங்கள் எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயுமே தேடு தேடினாலும் கிடைக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி இப்போ பொருட்களெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இது பாருங்கள், சாம்பிளுக்கு ஒன்று உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு நார்மல் ஒரு பூட்டு மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த பூட்டை பாருங்கள். இங்கே இந்த பூட்டை எத் எந்த சைடில் பார்த்தாலும் உங்களுக்கு சாவி போடுற அந்த ஒரு கேப்பு எங்கேயுமே கிடைக்காது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து பியூர் பிடிக்காத இரும்புங்கள். இது பாருங்கள், இது எப்படி திறக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது பாருங்கள், இதுதான் ஓப்பனர். இந்த சைடில் இப்படி ச வச்சா இங்கே பாருங்கள், இது வந்து டக்குன்னு ஒன்று திறந்துருக்கும். இதுதான் வந்து இந்த பூட்டோட வால் சேஃபுன்னு கூட சொல்லலாம். இப்போ கூட வந்து இது வந்து திறக்க முடியாது. இது உள்ள சாவி போட்டு எப்படி போடணும்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாவி இப்படி போட்டால் நம்ம இப்போ இருக்கிற லாக்கெல்லாம் வந்து ரைட் சைடில் தான் திறக்கணும். ஆனால் இந்த சாவி அப்படி கிடையாது. ரைட் சை லெஃப்ட் சைடில் வந்து திருப்பிக்கிட்டே இருக்கணும். எப்படி எவ்வளோ திருப்பணும்னாக்கா எவ்வளோ திரும்புதோ அந்த அளவு திருப்பிட்டே இருந்தால் இது பாருங்கள், இப்படி வந்து டக்குன்னு திறந்துருக்கும். மறுபடியும் பூட்டணுன்னாக்கா இப்படியே ரைட் சைடில் வந்து திருப்பிட்டே இருந்தால் அது வந்து லாக் ஆகிடும். இந்த மாதிரி தான் இதோட இந்த பூட்டோட சாவி போடணும். ஆனால் வந்து யாருக்குமே தெரியாது சாவி இப்படி போடணும்னு சொல்லிட்டு. இது பாருங்கள், இன்னொரு சா இன்னொரு பூட்டு இருக்குது. இது பார்த்தா பூட்டுன்னு கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம பழைய மேஸ்திரிங்கெல்லாம் வந்து வெயிட்டுக்காக வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் கூட பாருங்கள், எங்கேயுமே வந்து சாவி போடுற அந்த ஓட்டையே கிடையாது, இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பாருங்கள், எங்கேயுமே இருக்காது இந்த சாவிக்கு. ஆனால் மூணு சா இந்த பூட்டுக்கு வந்து மூணு சாவி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஓப்பனர். இப்படி வச்சு சுற்றுனா கீழேருந்து ஒரு நெட்டு மாதிரி கழண்டது பாருங்கள், இது வந்து கழண்டிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த சாவி உள்ளே போட்டு திருப்பணும். ரைட் சைடில் இப்படி திருப்பிட்டே இருந்தால் எவ்வளோ திரும்புதோ அந்த அளவுக்கு திருப்பிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், திரும்பிட்டே இருந்தால் இங்கே ரைட் சைடில் ஒரு ஒரு காடியும் லெஃப்ட் சைடில் ஒரு காடியும் இப்படி மேலே வரும். அதுக்கப்புறம் இந்த பூ ரெண்டு சாவியும் அதில் போட்டு திருப்ப பூட்டுக்குங்க சாவி போட்டால் அதில் வந்து ஓப்பன் ஆயிரும். ஆனால் இந்த பூட்டு இப்போதைக்கு வேலை செய்யலை. ஏன்னா ரொம்ப பழமையான பூட்டு, முந்நூறு நானூறு வருஷம் ஆயிருக்கிற பூட்டு இது. இந்த பாருங்கள், இன்னொரு சாம்பிளுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் பெரிய ராஜா மகாராஜாக்கள் அவங்களுடைய கோட்டைக்கு அவங்களுடைய வீடுகளுக்கு இந்த மாதிரி பிரம்மாண்டமான பூட்டுக்கு போடுவாங்க. இந்த பாருங்கள், இந்த இந்த பூட்டியும் இப்படி திருப்புனா ரைட் சைடில் இப்படி ஓப்பன் ஆகும். இது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ பொருட்கள் எல்லாம் நீங்கள்.